நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். புறநானூறு அடுத்த பாடல் சிறுமையும் தகவும். இந்த பாடலை பாடியவர் குன்றுகட் பாலியாதனார். இவரது இயற்பெயர் ஆதன். இவர் குன்றுகட்பாலி என்னும் ஊரை சார்ந்தவராதலால் குன்றுகட்பாலியாதனார் என்று அழைக்கப்பட்டார். குன்றுகட்பாலி என்னும் ஊர் இப்பொழுது பாலிக்குன்னு என்ற பெயருடன் கேரள மாநிலத்தில் கோழிக்கோடு அருகில் உள்ளது. குன்றுகட்பாலியாதனார் என்ற பெயர் குண்டுகட்பாலியாதனார் என திரிந்ததாக கருதப்படுகிறது. பாடப்பட்டோன் யாருன்னா சேரமான் சிக்கட்பள்ளி துஞ்சிய செல்வக்கடுங்கோ வாழியாதன். சேரமான் செல்வக்கடுங்கோ வாழியாதன் என்ற சேர மன்னன் சிக்கட்பள்ளி என்னும் ஊரில் இறந்ததால் சேரமான் சிக்கட்பள்ளி துஞ்சிய செல்வக்கடுங்கோ வாழியாதன் என்று அழைக்கப்பட்டான். இந்த பாடல் இடம்பெற்றுள்ள திணை பாடான். ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் ஆகிய நல்லியல்புகளை சிறப்பித்து கூறும் திணைதான் பாடான். இந்த பாடல் இடம்பெற்றுள்ள துறை வாழ்த்தியல், தலைவனை வாழ்த்தும் துறை. பாடலின் பின்னணி. ஒரு சமயம் புலவர் குன்றுகட்பாலியாதனார் சேரமான் செல்வக்கடுங்கோ வாழியாதனை பார்க்க போறாரு. அப்போ என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, சேரமான் செல்வக்கடுங்கோ என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, பகைவரை வென்று பகைவர்களிடமிருந்து திரையாக பெற்ற பொருளை தன்னுடைய நண்பர்களுக்கும் பரிசிலர்களுக்கும் கொடுத்துட்ருக்காரு. அந்த சிறப்பை புலவர் பார்க்கிறாரு. பார்த்து அவனுடைய அந்த வெற்றியை புகழ்ந்து பாடுறாரு. சேரமான் களிறுகளையும், தன்னிடம் உள்ள களிறுகளையும் குதிரைகளையும் மற்ற பொருட்களையும் அவர் கனவிலும் கண்டிராத அளவுக்கு வழங்குறாரு. அவனுடைய இந்த கொடை சிறப்பை கண்டு மகிழ்ந்த குன்றுகட்பாலியாதனார் அவனை வாழ்த்துறாரு. எப்படின்னா, பொருணையாற்று மணலினும் அதை சுற்றியுள்ள வயல்களில் விளையும் நெல்லினும் பல ஆண்டுகள் வாழ்க என்று செல்வக்கடுங்கோ வாழியாதனை புலவர் வாழ்த்துறாரு. இந்த பாடலை அவர் எப்படி இயற்றியிருக்காருன்னா, ஒரு பாணன் கூற்றாக புலவர் குன்றுகட்பாலியாதனார் இயற்றியுள்ளார். பாடல்: வல் உகிர வயல் ஆமை வெல் அகடு கண்டன்ன வீங்கு விசிப் புது போர்வை தென்கண் மாக்கினை இயக்கி என்றும் மாறு கொண்டோர் மதில் இடறி நீறு ஆடிய நறுங் கவுள பூம்பொறிப் பணை எருத்தின வேறு வேறு பரந்து இயங்கி வேந்துடை மிளை அயல் பறக்கும் ஏந்து கோட்டு இரும்பிணர்த் தடக்கை திருந்து தொழிற் பல பகடு பகைப்புல மன்னர் பணித் திறை தந்து நின் நகைப்புல வாணர் நல் குரவு அகற்றி மிகப் பொலியர் தன் சேவடி யத்தை என்று யான் இசைப்பின் நனி நன்று எனாப் பல பிற வாழ்த்த இருந்தோர் தங்கோன் மருவ அந் நகர் அகன் கடைத்தலைத் திருந்து கழல் சேவடி குறுகல் வேண்டி வென்றி ரங்கும் விறன் முரசினோன் என் சிறுமையின் இழித்து நோக்கான் தன் பெருமையின் தகவு நோக்கிக் குன்று உறழ்ந்த களிறென்கோ கொய்யுளைய மா என்கோ மன்று நிறையும் நிரை என்கோ மனைக் களமரொடு களம் என்கோ ஆங்கவை கனவு என மருள வல்லே நனவின் நல்கியோனே நகைசால் தோன்றல் ஊழி வாழி பூழியர்ப் பெருமகன் பிணர் மருப்பு யானைச் செருமிகு நோன் தாள் செல்வக் கடுங்கோ வாழியாதன் ஒண்ணாத் தெவ்வர் உயர்குடை பணிந்து இவன் விடுவர் மாதோ நெடிதோ நில்லாப் புள்ளிலை வஞ்சிப் புறமதில் அலைக்கும் கல்லின் பொருநை மணலினும் ஆங்கண் பல்லூர் சுற்றிய கழனி எல்லாம் விளையும் நெல்லினும் பலவே. பாடலின் விளக்கம். என்னுடைய பெரிய தடாரிப்பறை. அந்த தடாரிப்பறை வயலில் வாழ்வதும் கூர்மையான நகங்களை உடையதுமான ஆமையின் வயிறு போன்ற வெண்ணிறமான புதிய தோலால் இறுக்கி கட்டப்பட்ட தெளிந்த கண்ணை உடையது. அந்த பெரிய தடாரிப்பறையை அறைந்து நல்ல தொழில் செய்யும் பல யானைகளை உடைய பகை நாட்டு வேந்தர் பணிந்து வந்து உனக்கு தர வேண்டிய திரையை தந்தார்கள். இதில் அந்த யானைகளை பற்றி சொல்கிறாங்க. எப்படின்னா, எப்பொழுதும் பகைவரின் மதிலை இடிப்பதால் புழுதி படிந்த கன்னங்களை உடைய பூ வேலைப்பாடுகளுடைய பட்டம் அணிந்த அந்த யானை அணிந்திருக்கின்ற அந்த பட்டம் பூ வேலைப்பாடுகளுடையது. அது மட்டும் இல்லை, பெரிய கழுத்தை உடைய வேறு வேறாக பரவி சென்று பகை வேந்தர்களின் காவல் காட்டில் உலவும் உயர்ந்த கொம்புகளையும் பெரிய சொரசொரப்பான துதிக்கையும் உடைய யானைகள். அத்தகைய நல்ல தொழில் செய்யும் பல யானைகளை உடைய பகை நாட்டு வேந்தர் பணிந்து வந்து உனக்கு தர வேண்டிய திரையை தந்தார்கள். அப்படி அவர்கள் தந்த பொருளை கொண்டு உனக்கு இன்பம் அளிக்கும் அறிவிற் சிறந்த இரவலர் மற்றும் நண்பர் முதலியோரது வறுமையை போக்கினாய். உன்னுடைய திருவடிகள் மிகவும் விளங்குக.
அப்படிப்பட்ட தலைவன் வாழ்வானாக. அதை எப்படி சொல்கிறாங்கன்னா, வஞ்சி மாநகரத்தின் மதிலை அழைக்கும் பொருணையாற்று மணலினும் அதை சுற்றியுள்ள பல வயல்கள் அனைத்திலும் விளையும் நெல்லையும் விட அவனுடைய வாழ்நாட்கள் மிகுதியாகுக. அந்த மணலையும் நெல்லையும் விட அவன் அதிக நாட்கள் வாழணும், அவனுடைய வாழ்நாட்கள் மிகுதியாகுக என்று அவனை வாழ்த்துறாங்க. இந்த பாடலை புலவர் ஒரு பாணன் கூற்றாக தான் புலவர் குன்றுகட்பாழியாதனார் இயற்றியுள்ளார். தலைவனை வாழ்த்தும் ஒரு மிகச்சிறப்பான ஒரு பாடல். நன்றி. வாழ்க வளத்துடன்.